பவன் கல்யாணும் தான் தோற்றார். ஆனால் இப்போ என்ன ஆச்சு? விஜய் ஜெயிப்பாரு. இது நடக்கணும். ஆந்திராவில் நடிகர் பவன் கல்யாண் முதல் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த நிலையில் முயற்சியை விடாமல் தொடர்ந்து திரும்பவும் களத்தில் நின்று வெற்றி பெற்று தற்போது துணை முதலமைச்சர் ஆகியுள்ளார் எனவும், வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நேரம் நன்றாக இருந்தால் விஜய் அரசியலில் வெற்றியடைவார் என நடிகர் சுமன் கூறியுள்ளார். தஞ்சை பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தில் 2 நாட்களாக நடைபெறும் மூன்றாவது முறை தேசிய அளவில் திறந்த வெளி கராத்தே போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் திரைப்பட பிரபலம் சுமன் கராத்தே போட்டியினை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நேரம் மாறிக்கொண்டே இருக்கிறது, நேரத்தை நோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். இப்போது எங்கள் மாநிலத்தில் பவன் கல்யாண் இருக்கிறார். முதலில் தோல்வியடைந்தார். முயற்சியை விடாமல் தொடர்ந்து திரும்பவும் களத்தில் நின்று வெற்றி பெற்று தற்போது துணை முதலமைச்சர் ஆகியுள்ளார். இதனை அவர் வாழ்நாளில் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார். இதற்கு முன் பவன் கல்யாணுக்கு எந்த ஒரு அரசியல் அனுபவம் இருந்திருக்காது. நாம் வர வேண்டும், அரசியலில் இருக்க வேண்டும், இருந்தால் மட்டுமே அனுபவம் கிடைக்கும் என்பதல்ல. அரசியலை பொறுத்தவரை ஜாதகத்தை நான் நம்புகிறேன். யார் ஒருவருக்கு ஜாதகம் நன்றாக இருக்கின்றதோ அவர்கள் முதலமைச்சர் என்ற நாற்காலியில் அமர்வார்கள். மக்கள் கூட்டத்தை பார்த்து இவர் முதலமைச்சர் ஆகிவிடுவார் என நினைக்கக்கூடாது. யாருக்கு கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதோ அப்போதுதான் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அவர்களுக்கு கூட்டம் வருகிறதோ இல்லையோ, கடைசி நேரத்தில் அவர்கள் கணக்கு போடும்போது பெரும்பான்மையுடன் வெற்றி பெறுவார்கள். இவர்கள் சினிமாக்காரர்கள் தானே என்று நினைக்கக்கூடாது. அந்த காலமெல்லாம் போய்விட்டது. தற்போது நிறைய நடிகர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள், போகிறார்கள். ஆனால் கடைசி வரைக்கும் யார் இருக்கிறார்கள், யார் இருப்பார்கள் என கிரகங்களை பொறுத்தும் தலையெழுத்தை பொறுத்தும் இருக்கின்றது. யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் அரசியலுக்கு வர வேண்டும் என்றால் முதலில் பணம் வேண்டும். பணம் மிகப்பெரிய ஒரு விளையாட்டு. பணம் மட்டுமல்லாது அவர் புகழ் பெற்றிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நேரம் அவர்களுக்கு அமைந்து அவர்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் விஜய் அரசியலுக்கு வந்தால் வெற்றி பெற வாய்ப்பு உண்டா என்ற கேள்விக்கு நான் முன்பு சொன்ன பதில்தான். அவருடைய நேரம் எப்படி இருக்கின்றது என எனக்கு தெரியவில்லை. கூட்டத்தை பார்த்து நான் நம்ப மாட்டேன். அவரது நேரம் நன்றாக இருக்கின்றதா, நேரத்தை பார்த்துதான் அவர் வருகிறாரா என்று எனக்கு தெரியாது. அவருக்கு நேரம் நன்றாக இருந்தால் வெற்றி பெறலாம் என தெரிவித்தார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.